ஹிஸ்புல்லா அறிமுகம் செய்துள்ள ஷாகெத் நூற்றி ஓரு ஆளில்லா விமானங்கள் இடைமறிப்பது கடினம் என இஸ்ரேல் ராணுவம் கவலை. ஹிஸ்புல்லா கடந்த வியாழக்கிழமை நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் எப்படி நிகழ்ந்தது என இஸ்ரேல் ஊடகங்கள் நடத்திய ஆய்வில் ஒரு உண்மையை கண்டுபிடித்துள்ளனர். வானில் அதிக உயரத்தில் பறந்து வந்து தாக்கும் ஏவுகணைகள் ஆளில்லா விமானங்களை கண்டறிந்து இடைமறித்து சுட்டு வீழ்த்துவதில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வான்படைகள் திறமை வாய்ந்தவை. அயன்டோம் உள்ளிட்ட பல வான் பாதுகாப்பு அமைப்புகளை வைத்துள்ளனர். ஆனால் குறைவான உயரத்தில் வந்து தாக்கும் ஆளில்லா விமானங்களை அவர்கள் தடுப்பது நடைமுறை சாத்தியம் குறைந்ததாகவும், இதனை கண்டறிந்து ஹிஸ்புல்லா உருவாக்கிய ஆயுதம்தான் ஷாகெத் நூற்றி ஒன்று ஆளில்லா விமானம். இந்த விமானம் குறைந்த உயரத்தில் பறந்து வந்து இலக்கை சரியாக கண்டுபிடித்து பின்னர் தாக்கும் சக்தி கொண்டது. சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து வந்து பத்து கிலோ கொண்ட வெடிமருந்துகளை சுமந்து வந்து தாக்கும் திறன் படைத்தவை. இந்த ஆளில்லா விமானங்கள் ஈரான் தயாரித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆளில்லா விமானம் மூலமாகவே ஹிஸ்புல்லா வியாழக்கிழமை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரரை பழி தீர்த்திருப்பது தெரியவந்துள்ளது. இந்த விமானத்தை கண்டறிவதும் இடைமறிப்பதும் சவாலானது என ஆக்கிரமிப்பு ராணுவ அதிகாரிகள் சிலர் அந்நாட்டின் ஊடகங்களுக்கு பேட்டியளித்துள்ளனர். அபாபில், மொஹஜர், யாசர், ஷகெத் நூற்றி ஒன்று, ஷகெத் நூற்றி இருபத்தி ஒன்பது போன்ற பல வகையான ஆளில்லா விமானங்களை ஹிஸ்புல்லா வைத்துள்ளது. இதில் பல விமானங்கள் லெபனானில் வைத்து ஹிஸ்புல்லா உருவாக்கியுள்ள அதன் சொந்த தயாரிப்புகளாகும். பல ட்ரோன்கள் ஈரான் உதவியுடன் உருவாக்கப்பட்டவை.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.